ஹலோ மக்களே, welcome to Yashtika Jewels. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரளா ஸ்டைல் ப்ரைடல் ஸ்டைலிங் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பேர் பண்ணியிருக்கிறது ஒரு kemp floral neck piece, antique ஃபினிஷில் ஒரு பியூட்டிஃபுல்லான கெம்ப் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். Second one Rita version two neck piece. இது நம்மளோட பியூட்டிஃபுல்லான best seller floral design neck pieces, mid length. And third one வந்து அவர் ஹாட் செல்லிங் பீஸ் நாராயணி ஹாரம் வந்து பேர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அது கூட வண்ணமயில் ஹாரம் வந்து பேர் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் டிசைனில் ஆன்டிக் ஃபினிஷில் பியூட்டிஃபுல்லான லாங் நெக் பீஸாக வரும் உங்களுக்கு. ப்ளஸ் இது கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீட்டா நெக் பீஸோட இயரிங்கை வந்து பேர் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா இது கூட வந்து நம்ம ப்ரைடல் ஸ்டைலிங்க்கான ஒரு பீகாக் டிசைன்லேயே இருக்கக்கூடிய ஆன்டிக் ஃபினிஷான பேங்கிள்ஸை வந்து பேர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் த்ரீ டி டிசைனில் ஒரு பீகாக் பேட்டர்னில் கெம்ப் ஸ்டோன் ஒர்க் வச்சு நம்ம ஒரு திக்காவும் இது கூட பேர் பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பிரைடல் ஸ்டைலிங்க்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் வெப்சைட்டில் போய் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.